லேப்டாப், உங்களுடைய செட்டாப் பாக்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக கனெக்ட் பண்ணிக்கணும். நல்ல குவாலிட்டியான ஒரு நாலு பாக்ஸ் இல்லை ரெண்டு பாக்ஸ் வாங்கிக்கணும். ஒரு எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு அந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா இன்டர்னல் வயரிங் கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்ல குவாலிட்டியான வயர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் நல்ல பக்கா காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு ஆடியோ ரிலேட்டட் ஒரு amplifier based higher wattage economic பட்ஜெட்டுக்குள்ள. So நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன் கமெண்ட்ல, நல்ல குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர், ஒரு மாஸ்ஃபெட் பேஸ்ட், ஒரு மாஸ்ஃபெட் பேஸ்டு, ஒரு ஐசி மாஸ்ஃபெட் பேஸ்டில் ஒரு ஹையர் வாட்டேஜில் ஒரு அழகான குவாலிட்டியான ஒரு ஆம்பிளிஃபையர் வேணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களாம் இதை வாங்கிக்கலாம். இதை பாருங்க, டிஸ்பிளே கூட பாருங்க, உங்களுக்கு ஒரு பார் கிராஃப் மோட் இருக்கும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. தினந்தோறும் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அது உங்களுடைய கவனத்தை வந்தடையும். அதாவது நீங்க பாருங்க, நீங்க நிறைய பேர் நல்ல குவாலிட்டி ஆடியோ கேட்கணும், அந்த ஆடியோவை அப்படியே உங்களுடைய எல்இடி டிவிக்கு, உங்களுடைய லேப்டாப், உங்களுடைய செட்டாப் பாக்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக கனெக்ட் பண்ணிக்கணும். நல்ல குவாலிட்டியான ஒரு நாலு பாக்ஸ் இல்லை ரெண்டு பாக்ஸ் வாங்கிக்கணும். ஒரு எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு அந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது ஹையர் வாட்டேஜ், ஒரு டூ ஃபிஃப்டி வாட்ஸ் வரைக்கும் சூப்பராக இதுல இருந்து டிரைவ் எடுத்துக்கலாம். நீங்கள் maybe six inches, eight inches, ten inches இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் எடுத்துக்கிங்க. நீங்கள் பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு ஒரு ஃபோர் சேனல், அப்படியே ஒரு ஃபோர் சேனல் அவுட்புட் எடுத்துக்கலாம். நீங்கள் ஹையர் வாட்டேஜ் அவுட்புட்டுங்கிறதுலாம் மாஸ்பெட் வேஸ்ட் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஹீட் சிங்க் வேணும். ஹீட் நல்ல ஹீட் ஆகும். ஸோ அந்த ஹீட் வந்து எவாபரேட் ஆகணுங்கிறதுக்காக ஹீட் சிங்க் உள்ள இருக்குது. அதுல தான் அந்த ஐசியை ஃபிட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஹீட் ஆகும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது அந்த ஃபேனு. மெட்டீரியல் பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக நல்ல ஃபினிஷிங்காக இருக்குது. அதாவது நண்பர்களே பாருங்க, எப்பவுமே இந்த கேசிஸ் கம்பெனி அதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட ஃபினிஷிங் சரி, அதுக்கப்புறம் அந்த கண்ட்ரோல்ஸ், அந்த செட்டப் எல்லாமே பாருங்க. Back side, front, rear side, உங்களுக்கு டாப் வியூ எல்லாமே பாருங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா இன்டர்னல் வயரிங் கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்ல குவாலிட்டியான வயர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் நல்ல பக்கா காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நண்பர்களே, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கும் மாஸ்பெட் ஆம்பிளிஃபையர். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி டைப் வேணும் அப்படியே பாருங்க, ஒரு டிஸ்பிளே பாருங்க, பார்கிராஃப் மோடு உள்ள ஒரு டிஸ்பிளே. ஸோ அதனால இதனோட பட்ஜெட் பாருங்க, ஜஸ்ட் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கலாம். கேசிஸ் கம்பெனி பிராண்டட், எந்த ப்ராப்ளம்னாலும் நம்ம சர்வீஸ் பார்த்து கொடுத்துருவோம். நம்மகிட்ட வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே சர்வீஸ் வாரண்டி உண்டு, நம்ம தான் சர்வீஸ் பார்த்து கொடுப்போம். ஸோ நண்பர்களே, நீங்கள் தயக்கமின்றி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் காசு எப்பவுமே வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ பை பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.